ஐரோப்பாவின் மிகவும் மதிப்புமிக்க பாதுகாப்பு தொடக்க நிறுவனமான ஜெர்மனியின் ஹெல்சிங்கின் இணை நிறுவனர் குன்ஃபர்ட் ஷெர்ஃபை பொறுத்தவரை உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு எல்லாவற்றையும் மாற்றியுள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இராணுவ தாக்குதல்களுக்கு ட்ரோன்கள் மற்றும் போர்க்கள ஏஐ ஆகியவற்றை உற்பத்தி செய்யும் தனது நிறுவனத்தை தொடங்கிய பிறகு முதலீட்டை ஈர்ப்பதற்காக ஷெர்ஃப் கடுமையாக போராட வேண்டியிருந்தது. முனிச்சை தளமாக கொண்ட இந்த நிறுவனம் கடந்த மாதம் நடந்த நிதி திரட்டலில் அதன் மதிப்பீட்டை இரட்டிப்பாக்கி பன்னிரண்டு பில்லியன் டாலராக உயர்த்தியது. இப்படியான நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஐரோப்பா பல தசாப்தங்களில் முதல் முறையாக அமெரிக்காவை விட பாதுகாப்பு தொழில்நுட்ப கையகப்படுத்துதலுக்கு அதிகமாக செலவிடுகிறது என ஷெர்ஃப் கூறியுள்ளார். இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா அணு ஆயுதங்களை விரைவாக உருவாக்க வழிவகுத்த அறிவியல் உந்துதலான மன்ஹாட்டன் திட்டத்தை போன்ற பாதுகாப்பு கண்டுபிடிப்புகளின் மாற்றத்தின் உச்சத்தில் ஐரோப்பா இருக்கலாம் என தெரிவித்துள்ளார். தாங்கிகள் போன்ற ஏஐ ரோபோக்கள் மற்றும் ஆளில்லா மினி நீர்மூழ்கி கப்பல்கள் முதல் போருக்கு தயாரான உளவு கரப்பான் பூச்சிகள் வரை அதிநவீன தொழில்நுட்பத்தை உருவாக்கும் ஜெர்மன் பாதுகாப்பு தொடக்க நிறுவனங்களின் இந்த நிறுவனமும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.